திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மர்ம மரண வழக்கு தமிழக அரசியல் மற்றும் சட்ட பிரிவுகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயக்குமார் கடந்த ஜூன் மாதம் நான்காம் தேதி தனது வீட்டில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த மரணம் தற்கொலையா அல்லது கொலையா என்பது குறித்து போலீசார் தொடர்ந்தும் தேடுகின்றனர். இந்த வழக்கில் சுமார் நூற்று இருபது பேரிடம் போலீசார் விசாரணை நடத்திய போதும் மர்ம மரணத்தின் பின்னணி இன்னும் வெளிச்சம் பார்க்கவில்லை. சம்பவத்தின் பின்னணியில் ஜெயக்குமாரின் நெருங்கிய உறவினரும் பல தொழில்களில் இணைந்து செயல்பட்டவருமான திருநெல்வேலி மாவட்ட திமுக வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சுபிகாரின் பெயர் இடம்பெற்றுள்ளது. சிபிசிஐடி குற்றப்புலனாய்வு போலீசார் சுபிகாரை மீண்டும் விசாரித்தது வழக்கின் முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. சுபிகாரின் குடும்பம் மற்றும் தொழில்துறை தொடர்புகள் ஜெயக்குமாரின் மரண வழக்கில் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்பதால் இந்த விசாரணை வழக்கு திருப்பங்களை உருவாக்கும் வாய்ப்புள்ளது. சுபிகார் திசைவேளை பகுதியைச் சேர்ந்தவர் மற்றும் ஜெயக்குமாரின் நெருங்கிய உறவினர் என்பதுடன் இருவரும் இணைந்து பல தொழில்களில் ஈடுபட்டுள்ளனர். இந்த இணைப்புகள் ஜெயக்குமாரின் மரணத்தில் சுபிகாரின் பங்கு குறித்து பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. சிபிசிஐடி போலீசார் சுபிகாரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்துவதால் வழக்கின் பின்னணி பற்றி மேலும் தகவல்கள் வெளிப்பட வாய்ப்பு உள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக பல்வேறு கோணங்களில் விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. ஜெயக்குமாரின் தனிப்பட்ட மற்றும் தொழில்துறை வாழ்க்கை, அவருடைய பொது செயல்பாடுகள் மற்றும் அவரின் மரணத்திற்கு முன்பு ஏற்பட்ட நிகழ்வுகள் அனைத்தும் சிபிசிஐடி போலீசாரின் ரடாரில் உள்ளது. இதனால் வழக்கில் எந்தவிதமான புதுப்பித்த தகவல்களும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கில் சந்தேகப்படுத்தப்படுகின்றவர்களிடம் விசாரணை செய்து வரும் நிலையில் மக்கள் மத்தியில் கேள்விகள் எழுந்துள்ளன. ஜெயக்குமாரின் மரணம் சர்வசாதாரண தற்கொலையா அல்லது பரனிடப்பட்ட கொலையா? சுபிகாரின் பங்கு இவ்வழக்கில் என்ன? அவர் எவ்வாறு ஜெயக்குமாரின் இறப்பில் தொடர்புடையவராக உள்ளார்? சுபிகாரின் மீதான விசாரணை அவரின் தொழில்துறை தொடர்புகளைப் பற்றி பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. அவர் மற்றும் ஜெயக்குமாரின் கூட்டு பங்குதாரர்களின் தொழில்துறை நடவடிக்கைகள், நிலுவையில் உள்ள கடன்கள், சுபிகாரின் நிதி பரிமாற்றங்கள் போன்றவை இந்த வழக்கில் முக்கிய விசாரணை அம்சங்களாக மாறியுள்ளன. சுபிகாரின் வாழ்க்கை சிறப்புகளை பார்த்து அவர் ஒரு வெற்றிகரமான தொழில் அதிபராக திகழ்ந்து வருகிறார். அவர் மற்றும் ஜெயக்குமார் இடையே இருக்கும் நெருங்கிய உறவு, இருவரும் இணைந்து மேற்கொண்ட தொழில்கள் மற்றும் அதிலிருந்து உருவான நிதியியல் பின்னணி போன்றவை இந்த வழக்கில் உள்ள கேள்விகளுக்கு விடை கூறுவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த வழக்கு அரசியல் அமைப்புகளின் மீது பொதுமக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை சோதிக்கும்படியாக உள்ளது.
திமுக அமைப்பின் ஒரு முக்கிய உறுப்பினர் மீது குற்றச்சாட்டுகள் வரும்போது கட்சி நடுநிலையாக அதை விசாரிக்க வேண்டும் என்ற மக்களின் எதிர்பார்ப்பு உள்ளது. அரசியல்வாதிகளின் மீதான குற்றப்புலனாய்வுகள் புறக்கணிக்கப்படாமல் நீதியும் சுதந்திரமும் உறுதி செய்யப்படும் பட்சத்தில் மட்டுமே மக்கள் சட்ட நிறுவனங்களின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். சுபிகாரின் மீதான விசாரணையின் முக்கிய அம்சமாக அவர் ஜெயக்குமாருடன் இணைந்து மேற்கொண்ட தொழில்களில் ஏற்பட்ட மோதல்கள், நிதியியல் பிரச்சினைகள் மற்றும் இருவருக்கும் இடையேயான விவகாரங்களைப் பற்றி தகவல் சேகரிக்கப்படுவது அடங்கும். மேலும் சுபிகாரின் பணப்பரிமாற்றங்கள், தொழில்துறை செய்கைகள் மற்றும் அவருடைய சொத்து நிலவரம் ஆகியவை விசாரணையில் ஒரு முக்கிய பங்காக பார்க்கப்படுகின்றன. இந்த வழக்கின் நடுநிலை விசாரணை பொதுமக்களின் நம்பிக்கையை பெறுவதோடு உண்மையான குற்றவாளிகளை கண்டறிவதிலும் முக்கிய பங்கு வகிக்கும். பொதுவாக இவ்வாறான வழக்குகளில் அரசியல் தலையீடு இல்லாமல் நடப்பது கடினம் என்றாலும் சிபிசிஐடி இதனை நடுநிலையுடன் சட்டப்படியே நடத்த வேண்டும் என்பதுதான் மக்கள் எதிர்பார்ப்பாக உள்ளது. சிபிசிஐடி ஒரு நம்பகமான குற்றப்புலனாய்வு அமைப்பாக சட்டம் மற்றும் நேர்மையான விசாரணைகளை முன்னெடுக்கிறது. எந்தவிதமான அரசியல் விளைவுகள் இல்லாமல் வழக்கின் உண்மைகள் வெளிப்படுமாறு அதன் நடவடிக்கைகள் இருக்கும் என மக்கள் நம்புகின்றனர். இந்த வழக்கு அதன் விளைவுகளுக்காக மட்டும் அல்லாமல் அதன் முற்றுப்புள்ளிகளுக்கு முன்பான சட்ட நடைமுறைகளுக்காகவும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதனால் சுபிகாரின் மீதான விசாரணையின் முடிவுகள் தமிழக அரசியல் மற்றும் சட்ட அமைப்புகளில் ஒரு முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. இவ்வழக்கின் முடிவு திமுக மற்றும் அதன் உறுப்பினர்களின் மீது மக்களின் நம்பிக்கையை பொறுத்தது. இது ஒரு நேர்மையான மற்றும் புறக்குறையற்ற விசாரணையாக நடந்து முடிவடைந்தால் அது அரசியல் அமைப்புகளின் மீது மக்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்கும் ஒரு முக்கிய கட்டமாக இருக்கும். மொத்தத்தில் திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மர்ம மரண வழக்கில் சிபிசிஐடி போலீசார் திருநெல்வேலி மாவட்ட திமுக வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சுபிகாரிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளதும் வழக்கின் மீது மக்களின் கவனத்தை திருப்பியுள்ளது. இது சட்டத்தின் சீர்குலைவற்ற செயல்பாடுகள் மற்றும் அரசியல் அமைப்புகளின் நேர்மையை சோதிக்கும் ஒரு பிரச்சனையாகும். சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கில் எடுக்கும் நடவடிக்கைகள், அதன் முடிவுகள் மற்றும் வழக்கின் நேர்மையான விசாரணை மட்டுமே இந்த வழக்கில் உண்மையை வெளிப்படுத்தும் என்பதுதான் அனைவரின் எதிர்பார்ப்பும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.